போக்குவரத்து துறை அப்படின்னா அது பொதுவாக தெரியும். ஒரு திட்டம் மகளிர் விடியல் பயணம், அது வந்து இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய திட்டங்களிலேயே முதன்மையான திட்டங்களில் அதுவும் ஒன்றா இருக்கு. ஆனால் போக்குவரத்து துறை கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கு அப்படின்றது பரவலாக இருக்கக்கூடிய இதை எப்படி மேனேஜ் பண்ண முடியும்?
அதாவது மிகுந்த சிக்கல் நிறைந்த நிதி நெருக்கடி நிறைந்த துறையாக இந்த துறை இருக்கு. நீங்கள் சொன்ன அந்த விடியல் பயணத்திற்கு மகளிருக்கான கட்டணமில்லா பயணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த துறை நிதி நெருக்கடியிலிருந்து தப்பி மெல்ல மெல்ல வெளியே வந்திருக்கிறது. எப்படி அதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இந்த துறையில இந்த பயணம் செய்கின்ற பெண்களுக்கான கட்டணத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசின் சார்பாக வழங்கி விடுகிறார்கள். இதுவரைக்கும் இருந்த பயணத்தை விட இப்பொழுது பயண விகிதம் அதிகரித்து விட்டது. மகளிருக்கு இந்த கட்டணமில்லா பயணம் கொடுத்த காரணத்தினால அவங்க ஒரு 39-40% பேர் பயணம் செய்தவர்கள் இன்றைக்கு 68% பேர் பயணம் செய்கின்ற அளவிற்கு
ம். அதான் அதான். ஆமாம், நான் ஒரு அதிகாரிகிட்ட பேசிட்டு இருந்தேன். 100 பேர் ஒரு பேருந்தில் பயணித்தால் அதுல 70 பேர் மகளிர் பயணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மகளிர் அந்த ஆமா ஆமா இப்ப அந்த கட்டணம் உறுதியா வந்து நமக்கு அரசிடமிருந்து நம்ம போக்குவரத்துறைக்கு வந்துடுது.
ம் ம்
இப்படி வர்ற காரணத்தினால கடந்த காலங்களில் 1ஆம் தேதி சம்பளம் கொடுக்க முடியாத நிலையெல்லாம் இருந்தது கடந்த ஆட்சியில்.
ம் ம்.
இன்றைக்கு அந்த நிலையே கிடையாது. இன்றைக்கும் பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களில் மாதம் முதல் தேதி சம்பளம் கொடுப்பது கிடையாது. 10 நாள் 15 நாள் கழித்து கொடுப்பது, 2 மாதம் கழித்து கொடுப்பதுங்களாம் நிலைமை இருக்குது.
இருக்கு.
ஆமாம், ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு அந்த நிலை இல்லாமல் இருப்பதற்கு காரணம் இந்த மகத்தான திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பக்கம் எப்படி பெண்களுக்கு ஒரு மறுவாழ்வு, ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில், அதே போல் போக்குவரத்துறையிலும் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இன்னும் சிறப்பாக கொண்டு போகணுங்கிறதுக்கு அதில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகளை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு அந்த ஏற்கனவே வந்து டிரைவர் கண்டக்டர்களுக்கு வந்து ஓடுகின்ற பயணங்களுக்கு ஏற்ப பேட்டா வழங்கப்படும்.
அது என்ன இடர்பாடுகள் இருந்தது? ஆமா, அது ஒரு சிக்கல் அது.
ஆமாம், முதல் முறையாக இதை கொண்டு வரும்போது அவர்களுக்கு பேட்டா வழங்குகின்ற அந்த சிந்தனை இல்லாமல் இருந்துவிட்டது. அது அவங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்பட்டுச்சு. நம்ம வந்து அவங்களுக்கு இலவசமாக பயணம் செய்வதற்கு நம்ம துணையாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு ஏற்கனவே கிடைச்ச பேட்டா கிடைக்காம போச்சு. அப்புறம் முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போனோம், இல்லை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, இந்த துறைக்கு லாபம் இதுதான், இது வந்த பிறகுதான் இந்த துறை வந்து இன்றைக்கு சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறது புரிய வச்சோம்.
ம். அது எப்படி சார் லாபம் அப்படின்னு சொல்றீங்க?
ஆமாம், இன்றைக்கு வந்து கடந்த காலங்களை விட இப்பொழுது வந்து பயணம் இன்னைக்கு கூடியிருக்கிற காரணத்தினால நமக்கு வந்து தொகை உறுதிப்படுத்தி வந்துட்டு இருக்கு.
கூடி இருக்கு. ம் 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 ம்.
அந்த தொகை உறுதிப்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற தொகை வர்றதுனால தான் நாம் இந்த துறையில வந்து சம்பளம் முதல் தேதியில கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ஓஹோ.
இந்த திட்டம் சிறப்பாக செயல்படணுங்கிறதுக்கு அதிமுக ஆட்சியில் அதிக பேருந்துகள் வாங்காமல் போயிருந்த நிலையை மாற்ற வேண்டும்னு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்து புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கி இன்றைக்கு புதிய பேருந்துகள்லாம் வாங்கப்படும்.
எவ்வளவு பேருந்துகள்?
11,000 பேருந்துகள் வாங்குவதற்கு முதல்வர் உத்தரவிட்டிருக்காங்க. 5,000 பேருந்துகள் இப்பொழுது மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து விட்டிருக்குது. மீதி பேருந்துகள் படிப்படியாக இன்னும் 6 மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். இப்படி இந்த துறை இன்றைக்கு ஒரு சீரமைக்கப்பட்ட நிலைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் வந்திருக்கு. இதை எடுத்து அவர்கள் புரிய வைத்த பிறகு இன்றைக்கு அந்த சிக்கல்கள் இல்லாமல் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய ஊதியம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்தணும், ஊதிய ஒப்பந்தம், அவர்களுடைய ஊதிய உயர்வுக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் அதை நடத்தல.
ம் ம் ம்
3 ஆண்டுகளுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை நடத்தணும். 3 ஆண்டுகளுக்குள்ள அவங்க பேச்சுவார்த்தையை நடத்தாமல் 23 முறை தொழிற்சங்கங்களை கூட்டி வைத்து பேசி அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து 23 முறையும் முடிஞ்சு அதுக்குள்ள அவங்க ஆட்சியே முடிய நாள் வந்துச்சு.
ம்
ஒரு இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துட்டு தேர்தலுக்கு போயிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையை மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் முதல்வர் தலைமையில் அந்த ஆட்சி அமைந்த பிறகுதான் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தையை முடித்தோம்.
ம்
பேச்சுவார்த்தையை முடித்து 5% ஊதிய உயர்வை வழங்கணும். அப்போ கடந்த ஆட்சி காலத்தில் இன்னொரு பெரிய சிக்கலை உண்டாக்கி வச்சிருந்தாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் இதை போக்குவரத்து துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு ஒரு 16 விகிதத்தில் சம்பளம் வழங்குவதற்கான திட்டத்தை கொடுத்துட்டு போயிருந்தார். அதாவது சீனியர் ஜூனியருங்கிற வித்தியாசத்தோட. அதிமுக ஆட்சி காலத்தில் அதை சீர்குலைச்சிட்டாங்க, ஒரு 7-8 விகிதமாக குறைச்சிட்டாங்க.
ம்
அப்போ தற்சமயத்துக்கு பணிக்கு சேர்ந்தவரும் நீண்ட நாளுக்கு முன்னாடி பணிக்கு சேர்ந்தவரும் கிட்டத்தட்ட சமமாக சம்பளம் வாங்குகிற நிலைமை ஒரு மோசமான நிலைமை இருந்தது. அந்த நிலையை வந்து மாற்றணும், பழையபடி கலைஞர் கொடுத்த பேமேட்ரிக்ஸ் அப்படிங்கிற முறையை கொண்டு வரணுங்கிறது தான் தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கையாக இருந்தது.
ம் ம்
அதையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு போனோம். அந்த பேமேட்ரிக்ஸ் முறையில் கொடுத்தா ஒவ்வொரு மாதத்திலும் 40 கோடி கூடுதலாக செலவாகுங்கிற நிலைமை இருந்தது.
ம்
அதனால நிதித்துறையில் ஒரு தயக்கம் இருந்தது, இவ்வளவு செலவு பண்ணோம்னா இப்போ இருக்கிற சூழலில் சரியாக வருமா அப்படின்னு. முதல்வர் சொல்லிட்டாங்க, அவர்கள் உழைக்கிற தொழிலாளர்கள் அவசியம் அதை கொடுத்தாகணும், நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. எனவே அந்த பேமேட்ரிக்ஸ் முறை மீண்டும் அமல்படுத்தப்பட்டது. 5% சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. தொழிலாளர்கள் அதன் காரணமாக மிகுந்த மகிழ்ச்சியாக பணியாற்றுகின்ற காரணத்தினால்தான் கடந்த காலங்களில் இருந்த போல தீபாவளி பொங்கல் நேரங்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போக்குவரத்து முழுமையாக சிறப்பாக செயல்படுவதற்கு அர்ப்பணிப்புணர்வோடு அவர்கள் பணியாற்றுகிறார்கள். இன்னும் சொல்லணும்னா அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 3 ஆண்டுகள் பேச்சுவார்த்தை முடிக்கல. 5 ஆண்டு ஆட்சி காலத்திற்குள் 2 பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்த ஆட்சி என்றால் இது திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சி தான்.
ம்
இப்ப இந்த பேச்சுவார்த்தையிலும் 6% சம்பள உயர்வு வழங்கியிருக்கோம். இது ஒரு மகத்தான வெற்றி. நம்முடைய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் வந்து உலகளவிலான தொழிற்சங்க நிர்வாகிகளுடைய ஒரு கூட்டங்கள் மாநாடுகளில் கலந்து கொள்ளும்போது அங்கெல்லாம் அவர்கள் பேசும்போது இதை கேட்பவர்கள் பிரமித்து போய் தான் கேட்குறாங்களா.
ம் ஓஹோ.
ஏன்னா நம்முடைய இந்தியாவிலேயே பல மாநிலங்களில் வந்து 10 வருஷமா ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு.
ம் ம் கிடையாது.
ஊதிய ஒப்பந்தமே கிடையாது.
ம் ம்
அவங்க பாட்டே பணிக்கு வருவாங்க, சம்பளம் எப்போ கிடைக்குதோ அப்போ வேலை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குது.
ம்.
ரிட்டையர் ஆனால் எந்த இதுவும் பலனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு போய்விட்டது.
ம்.
நம்முடைய மாநிலத்தில் மாத்திரம்தான் தலைவர் கலைஞர் கட்டமைத்த இந்த துறை மிக சிறப்பாக இருக்குது. ஒன்று, இவ்வளோ பேருந்துகளோடு இருக்கிற துறை வந்து வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. 20,000 பேருந்துகள் நம்முடைய தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இருக்குது.
ம்.
அதில் கிட்டத்தட்ட 18,700 வழித்தடங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
எந்த மாநிலத்திலும் இவ்வளோ வழித்தடங்கள் கிடையாது.
ம். இது வந்து மஃப்சல் டவுன் எல்லாம் சேர்த்து சொல்றீங்க.
மொபசல் அண்ட் டவுன் எல்லாம் சேர்த்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது. அதே போல் தொழிலாளர்களுக்கான இந்த ஊதிய ஒப்பந்தம், இவ்வளோ ஊதியம் வழங்குவது அதுவும் தலைவர் கலைஞர் கொண்டு வந்தது தான்.
ம். ம்.
அவர்களுக்கு பென்ஷன் வழங்குற திட்டத்தை கொண்டு வந்தவரும் தலைவர் கலைஞர் தான்.
ம்.
பென்ஷனுக்கு டிஏ கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் தான். இது எந்த மாநிலத்திலும் கிடையாது, நிறுத்தப்படலை.
இது எதுவும் நிறுத்தப்படலை. ம்.
அந்த டிஏ மட்டும் அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்டு விட்டு போனாங்க. அதை இப்பொழுது நாம் மீண்டும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றி அவர்களுடைய மனம் கவர்ந்த ஒரு துறையாக இன்றைக்கு இந்த துறை இருக்குன்னா முதல்வர் அவர்கள் இந்த துறைக்கு வழங்குகின்ற ஆதரவும் அவர் கொடுக்கின்ற தைரியமும் தான்.